தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்கு எதிராக நடைபெறும் சம்பவங்களை திமுக அரசு தடுக்க தவறிவிட்டது. சென்னை வண்ணாரப்பேட்டை கிருஷ்ணா திரையரங்கம் அருகே அதிமுக சார்பில் பட்டியலின மாணவி மீது வன்கொடுமை சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு உள்ளிட்டவைகளை கண்டித்து அதிமுக சார்பில் நடைபெற்ற மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கலந்து கொண்டார். புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயலில் நடந்த சம்பவத்திற்கு இதுவரை குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படாமல் இருக்கின்றனர். இடைக்கால பட்ஜெட் என்பதால் அறிவிப்புகள் எதையும் வெளியிடாமல் மத்திய அரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளது. தமிழக மக்களை உணர்ச்சியோடு பார்க்காமல் தமிழர்களும் இந்தியர்கள்தான் என்ற ரீதியில் மத்திய அரசு நடந்து கொள்ள வேண்டும். தமிழக மக்களுக்கு என்னென்ன சலுகைகள் வழங்க வேண்டும், தமிழக மக்களின் தேவைகள் என்னென்ன என்பதை அறிந்து மத்திய அரசு செயல்பட வேண்டும். மாநில பட்டியலில் இருக்க வேண்டிய கல்வி பொதுப்பட்டியலுக்கு சென்று இத்தனை ஆண்டு காலமாகியும் மத்தியில் காங்கிரசுடன் இருந்த திமுக கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். ஆளுநர் பதவிக்கு எதிராக செயல்படும் திமுக அரசு மத்திய அரசுடன் கூட்டணியில் இருந்தபோது எதிர்காலத்தை ஏன் என்றும் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். மதவாதத்திற்கு எதிராக திமுக பேசினாலும் 96 காலகட்டத்தில் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து வெற்றி பெற்று பதவி சுகங்களை அனுபவித்த இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம் எனவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். மத்திய ஆட்சி கூட்டணியில் திமுக இருந்தபோது மாநில அரசுக்கு எந்த உரிமையும் திமுக பெற்றுத்தந்தது எனவும் ஜெயக்குமார் கேள்வி எழுப்பியுள்ளார். அதிமுக ஆட்சி செய்த 10 ஆண்டு காலத்தில் ஏற்கனவே திமுக கடன் வைத்து சென்ற ஒரே 1.75 கோடியுடன் சேர்த்து 2.5 லட்சம் கோடி மட்டும்தான் கடனாக வைத்திருந்ததாகவும், தற்போது திமுக ஆட்சிக்கு வந்த 30 மாதங்களில் 5 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு கடன் பெற்று வைத்திருப்பதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். வீட்டு வரி உயர்வு, பத்திரப்பதிவு வரி உயர்வு, காலி மனைகளுக்கான கட்டண உயர்வு என பல்வேறு வரிகளை திமுக அரசு ஆட்சிக்கு வந்த 30 மாதங்களில் உயர்த்திவிட்டது எனவும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். அனைத்து தரப்பினரும் போராடும் வகையில் தமிழகத்தை போராட்ட களமாக விளையாடி திமுக அரசு மாற்றிவிட்டது எனவும் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார். பல்வேறு வகைகளில் கடன்களை பெற்று உள்கட்ட அமைப்பை மேம்படுத்தியதாக கூறுவது உண்மையான வளர்ச்சி அல்ல என்றும், அரசிடம் இருக்கும் நிதியை வைத்து உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதுதான் உண்மையான வளர்ச்சி என்றும் ஜெயக்குமார் கருத்து தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஒவ்வொரு மதுக்கடைகளிலும் 10 ரூபாய் கூடுதலாக வாங்கியிருந்த நிலையில் இன்று முதல் அதிகாரப்பூர்வமாக மேலும் 10 ரூபாய் கட்டணத்தை ஒவ்வொரு மது பாட்டில்களுக்கு ஆளும் விளையாடி திமுக அரசு உயர்த்திவிட்டதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்க உள்ள நிலையில் அதிமுகவுக்கு பெரிய ஆதரவுகளை பெருகியிருக்கும் நிலையில் திமுகவுக்கு எதிர்ப்பாலை நெருங்கியுள்ளது எனவும் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். அதிமுக தலைமையில் அமையவிருக்க கூட்டணி விவரம் குறித்து தேர்தல் நெருங்கும் நேரத்தில் முறையாக அறிவிப்போம் எனவும் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார்.
ஸ்டேட் சோர்ஸு ஏன் இவ்வளோ சொல்கிறோமே, தேர்தல் வாக்குறுதி, டீசல் மானியம், அதே போல் பெட்ரோல் மானியம், இது டீசலுக்கு வந்து குறைக்கல, டீசலுக்கு 4 ரூபா குறைக்க தானே சொன்னார். ஜிஎஸ்டி பொறுத்தவரை தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னாங்க? பெட்ரோல் டீசலை கொண்டு வரேன்னாங்க. ஏன் கொண்டு வரல அதை? இன்றைக்கி இப்போ பொதுச் செயலாளர் இன்றைக்கி சொல்லியிருக்காரு, டீசல் விலையை மத்திய அரசு குறைக்கணும். இன்னைக்கு கேஸ் விலை மத்திய அரசு ஏற்றுக்குது. அது வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏற்கனவே வந்து இது இப்போ இல்லத்தரசிகள் வந்து பல்வேறு வகையில் இன்றைக்கி குடும்பம் தள்ளுறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கிற நிலையில் இன்றைக்கி வந்து 12 ரூபா 12 ரூபா 50 பைசா இன்றைக்கி வந்து இது ஏற்றிருக்காங்க.
இன்னைக்கு வந்து டாஸ்மாக்ல மதுபானத்து விலை
அதை ரத்து பண்ணோம்.
டாஸ்மாக்ல மதுபானத்துல விலை உயர்வு இன்னையிலிருந்து நடைமுறைக்கு வரும்.
அதை அதுதாங்க சொல்கிறேன். இப்போ அதுதாங்க இன்றைக்கி 10 ரூபாய் ஏற்றிருக்காங்க.
20 ரூபாயிலிருந்து 80 ரூபா வரைக்கும்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு வருவாய் வந்து பார்த்தீங்கன்னா அரசுக்கு வந்து வர்றதுல எங்களுக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் இன்றைக்கி எல்லா வகையிலும் இன்றைக்கி விளையாட்டுறேன் இன்றைக்கி. அதனால் ஏற்கனவே வந்து அன்அஃபிஷியலாக 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க ஏற்கனவே. அவர் யார் வாங்க தெரியல, 10 ரூபா பாலாஜி யார் தெரியல உங்களுக்கு? அவர் தான் அந்த 10 ரூபா பாலாஜி வாங்கிட்டு இருந்தார். இப்போ அஃபிஷியலாக வாங்குறாங்க. அஃபிஷியலாக வாங்குறது கூட அது எங்கே போகுதுன்றது யாருக்கு தெரியும்? அது ரைட் யூனிவர்ஸ் ஆக்டில் போட்டால் தான் தெரியும். 10 ரூபா ஏற்றின பிறகு எவ்வளோ வந்து டாஸ்மாக்கில் வந்து ப்ரெசென்ட்டில் இருந்தது 10 ரூபா ஏற்றின பிறகு எவ்வளோ வருவாய் வந்தது, அந்த வருவாய் வந்து அரசு கருவூலத்துக்கு போச்சா இல்லை தனிப்பட்ட குடும்ப கருவூலத்துக்கு போச்சா அப்படின்றது அது இனிமேல் தான் நாங்கள் கேட்க போகிறோம். அதை எங்களை பொறுத்தவரை மிகப்பெரிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள். இன்றைக்கு மக்கள் பொறுத்தவரை ஒரு பெரிய அளவுக்கு ஆதரவு இன்னைக்கு வந்து ஒரு ஆதரவு அலை, திமுகவுக்கு எதிர்ப்பு அலை. இப்படி இருக்க நிலையில கட்சிக்கு தெரியும் இவங்களோடலாம் கூட்டணி வச்சா தான் நாம் வந்து எப்படியாவது ஆக முடியுன்றது. அதனால் கண்டிப்பாக வந்து அதுக்குரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் அது வந்து எல்லாமே வந்து அது நடந்துட்டு தான் இருக்குது. அதை பற்றி ஒன்றும் வந்து யாரெல்லாம் எந்த கட்சியில் கூட்டணி இருக்காங்க, எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு எங்கள் கூட்டணியில் இருக்காங்கன்றத அந்த உரிய நேரத்தில் தேர்தல் வரும்போது கண்டிப்பாக எங்களுடைய பொதுச்செயலாளர் வந்து அறிவிப்பார். அதனால் வந்து அது வந்து ஒரு சீக்ரஸி கிடையாது, அது டிரான்ஸ்பரண்ட்டு தான். அது it's not the appropriate time. அந்த டிரான்ஸ்பரண்ட்டாக வந்து அந்த தேர்தல் நேரத்தில் கண்டிப்பாக நாள் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா எங்கள் தலைமையத்துக்கு எந்தெந்த கட்சிங்க வராங்கன்றதை கண்டிப்பாக வெளிப்படையாக சொல்லுவோம்.
சார், 2015-17ஆம் ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்துல வந்து அடுக்குமாடி குடியிருப்புல வந்து எம்பி எம்எல்ஏக்கள் வந்து 50 கோடி ரூபாய் லஞ்சம் வாங்கினதா சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறை வந்து புகார் அளிச்சிருக்காங்க. இந்த வழக்கு என்ன
இல்லை, நீங்கள் பொத்தாம் பொதுவாக கேட்குறீங்க.
இல்ல, லஞ்ச ஒழிப்பு வழக்கு போட்டிருக்காங்க.
எந்த இல்லை யார் போட்டா, யார் மேலே போட்டிருக்காங்க?
லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்து அதிமுக ஆட்சி காலத்துல எம்பி எம்எல்ஏக்கள் வந்து அடுக்குமாடி குடியிருப்பு திட்டத்துல வந்து 50 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றதாக சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க.
அதான்ப்பா எப்போ போட்டாங்க?
போட்டிருக்காங்க.
நியூஸில் போட்டிருக்காங்களா? அதாவது வந்து இப்போ சென்னையா தமிழ்நாடு ஃபுல்லாவா?
போடல சார், அதிமுக ஆட்சி காலத்துல வந்து லஞ்சம் வாங்கினதா சொல்லி.
நீங்கள் அதெல்லாம் வந்து நான் விசாரிச்சுட்டு தான் சொல்கிறேன். நான் ஒன்று மட்டும் இது பண்ணுங்க. அது வந்து உப்பு தின்னும் தண்ணி குடிக்கிற மாதிரி எவன்லாம் எம்பி எம்எல்ஏ எம்பிலாம் காசு வாங்கினாலும் அவன்லாம் வந்து அனுபவிக்க வேண்டியதாக விடுங்க.